எம்ஜிஆர்ட்ட ஒரு தொடர்பு, அதை சொல்லிடுறேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் சில நாடகங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது, சிவாஜியோட செகண்ட் ஹீரோ நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது, நான் சொல்லுவது ரகசியங்கிற படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். காமராஜ் ஐயா சிஎம்மாக இருந்தார். அதுக்கு முன்னாடி வரையும் நான் எம்ஜிஆரை நேரில் பார்த்ததே இல்லை. பயங்கர ஆசை எனக்கு, எப்படியாவது அவரை பார்த்தேன்னு கொஞ்சம் நாளைக்காக பார்த்து பேசிடணும் அப்படின்னு. எங்கேயா காரில் போகும்போது கும்பிடுவேன், அவர் பாட்டு போய்கிட்டே இருப்பார், யாருன்னு தெரியல. எனக்கு எம்ஜிஆரை பார்க்க அவ்வளோ ஆசை, ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை, அந்த கத்தி சண்டையெல்லாம். அப்படி இருக்கும்போது காமராஜர் ஐயா சிஎம்மாக இருக்கும்போது இந்த சுதந்திரத்துக்காக பாடுபட்ட ஒரு 3-4 பேரை மையமாக வச்சு அது எழுதுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஏஎஸ் முத்துன்னு ஒரு ரைட்டர் இருந்தார்.
தெரியும், ஏஎஸ் முத்து.
அவர்கிட்ட சொல்லி ஒரு 4 சப்ஜெக்ட் அரை மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு எழுத பாடினார். அப்போ சிவாஜி கட்டபொம்மன் நடத்தலை, பண்ண போகிறார். அவர் கட்டபொம்மனாக நடிக்கிறேன்ட்டார் காமராஜர் ஐயாவுக்காக. இல்லை, எம்ஜிஆர் சிஎம்மாக இருக்கிறதுனால காமராஜர் எம்ஜிஆரை கூப்பிட்டு சொல்றார், இந்த மாதிரி பண்ணணும், நீங்கள் 4 கலை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு. ஐயா நானே செலவழித்து பண்ணித்தரேன் அப்படின்னு எம்ஜிஆர் ஒத்துக்கிட்டார். கணேசனை கேட்டிருக்கேன், தம்பி கணேசன் இது மாதிரி ஒரு விழாவில் நம்ம இப்போ பங்கு பெற்றுக்கிறணும். சரிண்ணே, நான் கட்டபொம்மன் அரங்கேற்றம் பண்ண போகிறேன், நான் நடிக்கிறேன். அதுக்கு அடுத்தது செக்கெழுத்து சிதம்பரனார், அப்புறம் முத்து வடிவு, அவளும் தியாகி தான் அவனு. அப்புறம் திருப்பூர் குமரன், ஏஎஸ் முத்து திருப்பூர் குமரன், இதை எழுதி வாங்கிட்டார். இதுக்கு ஆர்டிஸ்ட் செலக்ட் பண்ணுறாரு. நான் எம்ஜிஆரை பார்த்ததே இல்லை, ஒரு நாள் கூட நேரில் பார்த்து பேசினதே இல்லை. எப்படா பார்ப்போம்னு தவம் கிடந்துக்கிட்டு இருந்தேன். அதில் யாரோ ஓட்டு போட்டிருக்காங்க போட்டிருக்கு. இவர் போய் எஸ்எஸ்ஆர்ட்ட கேட்டார், ராஜு நீ வந்து திருப்பூர் குமரன் தான் நடிப்பா அப்படின்னு. ஐயய்யா நான் கொடியெல்லாம் பிடிக்க மாட்டேனே அப்படின்ட்டார். நடிப்பு தானே ராஜு, இதுக்கு என்ன போய் கட்சி வேறு இருக்குது. இல்லைண்ணே அது கட்சியில் என்னை இது பண்ணுவாங்க. சரி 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 பரவாயில்ல, நான் வேறு யாரோ போட்டுக்கிறேன், யாராவது நல்ல நாடக கம்பெனி பையங்க இருந்தால் பாருங்க அப்படின்னு. யார் யாரோ ஓட்டு போட்டிருக்காங்க, நிறைய பார்த்து நடிக்கிறேன், ஏபிஎன் சிசிஎன் தசரதன், அந்த தம்பியை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னாரு. லாயர்ஸ் காலனியில் வீடு. அப்போ போனேன். எம்ஜிஆர் கூப்பிடுறாரு அப்படின்னு ஒன்று எனக்கு ஒன்றுமே புரியலை. பாக்கியம் இப்படி தேடி வருதேன்ட்டு போனேன். போய் சாஷ்டாங்கமாக விழுந்தேன். தூக்கி விட்டார். கரெக்ட், திருப்பூர் குமரன் கரெக்டாக இருப்பார். உன் கூட தானேப்பா எம்என் ராஜன் அந்த படத்தில் உனக்கு ஜோடியாக வருது, நீயே பண்ணிடுப்பா, ரொம்ப சந்தோஷம், திருப்பூர் குமரன் பாடத்தை கொடுங்க அப்படின்னாரு. எல்லாம் முடிச்சு அரங்கேற்றம். மகாநாடு நடக்குது. 6 மணிக்கு முடிஞ்சது. காமராஜர் ஐயா, சி சுப்பிரமணியம், பக்தவச்சலம், அவங்க இவங்க எல்லாம் முன் வரிசையில் உட்காந்துருக்காங்க. ஏஎஸ் முத்து அவர்கள் எழுதிய திருப்பூர் குமரன், எம்என் ராஜம், ஏபிஎன் தசரதன் நடிக்கும். டேட் செல்ல நேரம்னே ஆ போங்க அப்படின்னு எம்ஜிஆர். போனேன், எல்லா சீனும் நடித்தேன். கடைசியில் இன்ஸ்பெக்டர் எனக்கு வாதம் வரும்போது கடைசியில் கேட்பார், குமரா கொடியை விடுகிறாயா உன் உயிரை விடுகிறாயா? லாஸ்ட்டில் இரண்டுமே எனக்கு ஒன்று தான். மண்டையே உடைந்து மண்ணிலே சாய்ந்தாலும் பட்டொளி வீச பறக்கும் இந்த மணிக்கொடி மட்டும் என் பிடிவிட்டு போகாது. திருப்பூர் குமரன் துருப்பிடித்த இரும்பல்லடா, தியாகத்திலே வார்த்தெடுத்த ஈட்டியடா ஈட்டி அப்படின்னு ஓங்கி அடிப்பா. அடி வந்தே மாதரம், வீணர்களின் வீழ்ச்சிக்கு வீர முழக்கம் விட்டு மேடி அப்படின்னு பேசி பேசி லாஸ்ட்டில் ஓங்கி அடுத்தவொடனே வந்தே மாதரம் இப்படி அமுக்கணும் பாருங்க. 4 சொட்டு ரத்தம் காமராஜர் மேலே சி சுப்பிரமணியம் மேலே ஆளுக்கு 2 சொட்டு விழுந்து சேப்பு சேப்பு சாயம்.
ஓ, நிஜமாக அடிச்சிட்டாங்களா? சாயம் சாயம்
அதுக்கு கதை சொல்கிறேன். விட்டோடனே நாடகத்தை நிறுத்தேங்கிறேன் அப்படின்ட்டார் ஐயா.
காமராஜ்.
கடகடன் மேடை ஏறுன்ட்டார். நிறுத்துங்கிறேன், அந்த பையனை கூப்பிடுங்கிறேன். மண்டையை உடச்சு போட்டாங்க. யோ எம்ஜிஆர் என்னய்யா இப்படி பண்ணிட்டீரு? என்னங்க ஐயா இங்கே பாரியா ரத்தம் பாரு தம்பி, அந்த பையனோட அடிச்சு அந்த பையனை கூப்பிடுங்கிறேன் அப்படின்னு. நான் அப்படி தான் முடிச்சுட்டு என்னை தூக்கி விட்டது சிவாஜியும் எஸ்எஸ்ஆர் தான். கீழே விழுந்தவனை. ஏன்னா கொடியை நிறுத்திக்கிட்டே விழுகணும், நின்றுக்கிட்டே இருக்கும் கொடி, கை மட்டும் இப்படியே இருக்கணும்.
ஆமாம்.
அப்புறம் கணேசன் 2 பேர் தான் தூக்கி விட்டாங்க. வந்து அப்புறம் அந்த பையனை கூப்பிடுங்கிறேன் அப்படின்ன உடனே ஸ்டேஜில் போய் நிற்கிறேன். இப்படி நின்னேன். மண்டையை தடவி பார்த்து, பார்த்தீங்களா ரத்தம்ங்கிறேன். இல்லைங்க ஐயா, அது வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதுக்குள்ளே சேப்பு சாயமும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி குழஞ்சி இப்படி வச்சு இப்படி அமுக்குனேன், தெரியாமல் விழுந்துருச்சு, மன்னிச்சிருங்கன்னு காலில் விழுந்தேன். அப்படியே தூக்கி கட்டி பிடிச்சிக்கிட்டு என்னைய, ஆஹா நல்ல தொழிலுங்கிறேன், பிரமாதமாக நடிச்சிட்டீங்கிறேன், வாழ்த்துக்கள்ங்கிறேன், நல்லா வருவீங்க நீங்கள், நல்லா இருங்கங்கிறேன் அப்படின்னு என்னை வாழ்த்தினார் காமராஜர். இந்த ஜென்மத்தில் கட்டி பிடிச்சார் என்னைய. எம்ஜிஆரால் அந்த பாக்கியம் கிடச்சிது. என்னென்னமோ கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. ஒரு ஆசை எனக்கு, மேக்கப் அழிச்சிட்டு நின்றுக்கிட்டு உட்காந்துருக்கேன். என்னடா நம்மளை கூப்பிடவே இல்லை. பரவாயில்ல, அப்போல்லாம் நாடகத்துக்கு 25 ரூபா தானே சம்பளம், இன்றைக்கி ஒரு 50 ரூபா கிடைக்கும் நமக்கு. எம்ஜிஆர் வள்ளல் ஆசை, எப்படி 50 கொடுப்பாரு? எப்படி 100 ரூபா கொடுப்பார். அவருக்கு 50 100லாம் பேச நான் ஏற்றிக்கிட்டு இருக்கேன், 100 ரூபா கிடைக்கும் இன்றைக்கி அப்படின்னு இருந்தேன்.
ஓ, நீங்கள் ஏற்றிக்கினே போவீங்க.
எல்லோரும் போயாச்சாப்பா? போயிட்டாங்கண்ணா. தசரதனை கூப்பிடுங்க, சின்னவர் கூப்பிடுறாங்க. அண்ணா வணக்கம், எல்லாம் ரெடியாக இருக்குது, கார் ரெடியாக இருக்குது, நீ புறப்படு, ரொம்ப சந்தோஷம், நல்லா பண்ணேங்கிறேன் அப்படின்னு அப்படி கையில் வச்சார் ஒரு கவரை. நர நரங்குது. அப்புறம் வரட்டுமா, பத்திரமா போய் சேர்ந்துருக்கண்ணா தம்பி அப்படின்னாங்க. சரிங்க, சும்மா இருக்கும்போது வந்து பாரு அப்படின்னாரு. சரி ஆண்டான். படுதாக்கு பின்னாடி நின்று பிரித்து பார்க்குறேன், எப்படி ஒரு 100 ரூபா இருக்கும் அப்படின்னு. அப்படி விரித்தேன், நர நரங்குது, கட்டியாக தெரிஞ்சது. சரி லெட்ரு கிட்டரு எழுதி வச்சுருப்பாருன்னு பார்த்து அப்படி பிரித்தா 5000 ரூபா இருந்தது. 5000.
Before 1967.
97. ஒரு சின்ன சீட்டு வேறு இருக்காதுல்ல. இந்த பணத்தை கொண்டு நீ சொந்தமாக உன் பேர் ஒரு நாடகம் நடத்தி 10 நடிகர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடு, உன் பெயரில் நாடக கம்பெனி துவக்கி. அப்போ வச்சது தான் எஸ்ஆர்டி நாடகம் பண்ணுறேன்.